மகாபாரதம் தொடர்கிறது. கடந்த பகுதியில் சாந்தனு கங்கையை சந்தித்ததை பார்த்தோம். இந்த பகுதியில் அந்த சந்திப்பின் விளைவாக தேவவிரதனின் பிறப்பையும் உடன் பிணைந்திருக்கும் வசிஷ்டரின் சாபத்தையும் பார்க்க இருக்கிறோம். கருவுற்றிருந்த கங்கை ஒரு ஆண் குழந்தைக்கு தாயானாள். ஆனால் பிறந்த குழந்தையை அப்படியே எடுத்துச் சென்று கங்கை நதியில் மூழ்கடித்தாள். சாந்தனுவுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. இதயம் வலியில் துடித்த போதும் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேள்வி கேட்டால் கங்கை தன்னை பிரிந்து விடுவாள் என்பது நினைவுக்கு வரவே பொறுத்து கொண்டான் அவன். தன் மனைவியை பற்றி ஆனந்தத்திலும் காதலிலும் மிதந்து கொண்டிருந்தவன் இப்போது துயரத்தில் தத்தளிக்கத் துவங்கினான். கங்கையின் மீது ஒருவித பயமும் சாந்தனுவுக்கு ஏற்பட்டது. ஆனாலும் இன்னமும் காதல் இருந்ததால் இருவரும் இணைந்தே வாழ்ந்தனர். அடுத்த குழந்தையும் பிறந்தது. இப்போது ஒரு வார்த்தை கூட பேசாமல் இந்த குழந்தையையும் தூக்கிச் சென்று மூழ்கடித்தாள் கங்கை. கிட்டத்தட்ட பித்து பிடித்த நிலையில் இருந்தான் சாந்தனு. கங்கையின் நிபந்தனை நினைவிலேயே இருக்க மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவித்தான் சாந்தனு. இது இப்படியே தொடர அடுத்து பிறந்த 7 குழந்தைகளை நதியில் மூழ்கடித்தாள் கங்கை. 8வது குழந்தை பிறந்ததும் வழக்கம் போல எடுத்துச் சென்ற கங்கையை நதிக்கரை வரை தவிப்புடன் பின்தொடர்ந்து சென்றான் சாந்தனு. குழந்தையை மூழ்கடிக்கும் முன் கங்கையிடமிருந்து குழந்தையை பிடுங்கிக் கொண்டான். போதும், ஏன் இப்படி மனிதத்தன்மை அற்றவளாக நடந்து கொள்கிறாய் என்று கங்கையை பார்த்து கேட்டான். நீ உன் வாக்கை மீறிவிட்டாய். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் உனக்கு விளக்கம் தர கடமைப்பட்டுள்ளேன் என்று துவங்கினாள் கங்கை. நீண்ட காலத்திற்கு முன் வசிஷ்ட முனிவர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவரிடம் நந்தினி என்ற தெய்வாம்சம் நிறைந்த பசு ஒன்றும் இருந்தது. ஒரு நாள் 8 பசுக்கள் அந்த பகுதியில் தங்கள் ஓய்வு பொழுதை கழிக்க வந்தார்கள்.
8 வசுக்கள். வேதங்களின்படி பறக்கும் விமானங்கள் அல்லது வாகனங்களில் பயணம் செய்பவர்கள் என்று வசுக்கள் பற்றிய பல குறிப்புகள் இருக்கிறது. மேலும் அந்த வாகனம் தானாகவே இயங்கக்கூடியது என்றும் அதன் மேற்பரப்பு திரவ பாதரசம் போல சீராக இருந்தது என்றும் அதில் இருந்த விளக்குகள் எண்ணெயோ நெருப்போ தேவையின்றி தாமாகவே எரியும் என்றும் பல விதங்களில் விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசுக்கள் அப்படியே உலவியவாறு வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கிருந்த நந்தினியை பார்த்ததும், எனக்கு இந்த பசு வேண்டும் என்றாள் வசுக்களில் ஒருவனான பிரபாசாவின் மனைவி. சிறிதும் யோசிக்காமல் பசுவை பிடிக்கலாம் வாருங்கள் என்று உடனிருந்தவர்களை அழைத்தான் பிரபாசா. இந்த பசு நம்முடையதில்லையே, ஒரு முனிவருக்கு சொந்தமானதல்லவா, நாம் எப்படி எடுப்பது என்று ஓரிருவர் கேள்வி எழுப்பினார்கள். கோழைகளுக்கு எப்போதுமே ஏதாவது காரணம் இருக்கும். உங்களால் பசுவை கொண்டு வர முடியாததால் தர்ம நியாயம் பேசுகிறீர்கள் என்றாள் பிரபாசாவின் மனைவி. இதை கேட்டதும் ஒரு ஆண்மகனாக இதை செய்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்த பிரபாசா தன் குழுவினருடன் சென்று பசுவை திருடினான். தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம்.